ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பெயர்ச்சி நடக்கிறது என்றாலே எல்லோருக்கும் ஒரு மிகுந்த பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும். காரணம் என்றால் குரு பகவான் தனகாரகனாக விளங்குகிறார், புத்திரகாரகனாக விளங்குகிறார். 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ்க என்ற அனைத்து செல்வங்களுக்கு அவரே அதிபதியாக இருக்கிறார். அதனால்தான் ஒரு குரு பயிற்சி நடக்கிறது என்றால் எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. அதாவது எந்த வருஷம் அது நமக்கு கல்யாண காட்சி நடக்காதா, நம்மளுடைய உத்தியோகத்தில் ஒரு மிகப்பெரிய உயர்வான நிலை வராதா, நம்மளோட தொழிலை எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்காதா, இந்த வருஷம் அதை நம்ம வெளிநாட்டுக்கு செல்ல மாட்டோமா, அல்லது மேற்படிப்புக்காக நம்ம முயற்சி பண்ணும்போது எந்த வருஷம் அதை நமக்கு கிடைக்காதா, அல்லது மிகப்பெரிய ஒரு அரசாங்க உத்தியோகம் IAS IPS போன்ற பதவிகள் நமக்கு கிடைக்காதா, இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கு தனிப்பட்ட விருப்பங்கள் இருக்கும் அல்லவா? அந்த விருப்பங்கள் நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் வந்து குரு பகவான் இடத்துல மட்டும்தான் இருக்கும். காரணம் என்றால் நவக்கிரகங்களையே தலை சிறந்த ஒரு சுபக்கிரகம் என்று சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான். அதனால்தான் அந்த குரு பயிற்சி என்பது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சியாக நம்ம பார்க்கப்படுகின்றது. எதிர்வருகின்ற மே 15ஆம் தேதி குரு பயிற்சி நடக்கப் போகின்றது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் குரு பகவான் வந்து ஒரு ராசியில சஞ்சாரம் பண்ணுவார். இப்போ பார்த்தோம்னா அவர் வந்து பிரசன்ட் வந்து நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான் ஒரு வருஷமா இருந்திருக்காரு. வியாழவட்டம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பில் தான் குரு இருந்திருக்காரு. இப்போ குரு பகவான் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்கிறார். இந்த ஒரு வருஷம் எத்தகையான மகத்தான நன்மைகள் 12 ராசிகளுக்கு நடக்க போகுது. குரு பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய ராசின்னா கடக ராசி, குரு பகவான் நீச்சம் பெறக்கூடிய ராசின்னா மகர ராசி. குரு பகவான் ஆட்சி வீடுகளை எடுத்துக்கொண்டால் தனுசு ராசி, மீன ராசி. குரு பகவான் ஒருவரோட ஜாதகத்துல பலமா இருந்தார்னா தலை சிறந்த பண்புகள், அதாவது ஒரு பண்பாளராக நாம் எடுத்துக்கொண்டால் அது குரு பகவான் தான். ஒரு அறிவாற்றலுக்குடைய கிரகமாக, ஒரு தெய்வீக ஆற்றலுடைய கிரகமாக கருதப்படுகிறது குரு பகவான் தான். அதனால்தான் குருவுக்கு வந்து அத்தகையான ஒரு அந்தஸ்து கொடுக்கப்பட்டது. குரு பகவான் பயிற்சி என்பதை மிக முக்கியத்துவமாக ஏன் பார்க்கப்படுகிறது என்றால், பெரும்பாலும் குரு வந்து தனம் சார்ந்த விஷயங்களை ஆளுகிறார். அதனால்தான் பொருளாதாரம், ஒரு வக்கீல் தொழில், குடுக்கல் வாங்கல், அப்புறம் வந்து மிகப்பெரிய ஒரு தொழில் நடத்துதல், அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ், இது போன்ற நிலைகளுக்கு வந்து குருதான் காரகத்துவம் வகிக்கிறார். அதனால்தான் குரு பகவானோட பயிற்சி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. பொதுவாக குரு பகவான் வந்து குடும்பஸ்தானமாக சொல்லக்கூடிய ரெண்டாம் வீடு, ஜென்மராசிலிருந்து நமக்கு ரெண்டாம் வீடு, தனஸ்தானமாகிய ரெண்டாம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் வீடு, களத்திரஸ்தானமாகிய ஏழாம் வீடு, பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாவது வீடு, லாபஸ்தானமாகிய 11ஆம் வீடு. இந்த இடங்களில் குரு வந்து பொதுவாக கோச்சார ரீதியாக சஞ்சாரம் பண்ணும்போது மிக உன்னதமான பலன்கள் கொடுப்பார் என்றது கருத்து. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜென்மராசிலேருந்து அந்தந்த இடங்களை சஞ்சரிக்கும் போது குருபலம் வந்திருக்குதுன்ற பொருள். அவங்களுக்கு திருமணங்கள் தங்கு தடை என்று நடைபெறும். அதே போல குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட தன்னுடைய பார்வைக்கு அதிகமான பலம் கொண்டவராக இருக்கின்றார். அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்வார்கள். ஏன்னா குரு பார்வைக்கு அத்தகையான ஒரு மகத்தான சிறப்பு. கோடி தோஷங்கள் இருந்தாலும் விலகக்கூடிய தன்மை, கோடி நன்மைகள் என்பார்கள். அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறதை விட ஏராளமான நன்மைகள் பூர்வ ஜென்மத்திலிருந்து பூர்வ புண்ணியத்திலிருந்து எடுத்து எடுத்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் குரு பகவானுக்கு உண்டு. தன்னுடைய மூணு முக்கியமான சிறப்பு பார்வைகள் என்றது ஐந்தாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக, ஒன்பதாவது பார்வையாக விசேஷமான நன்மைகள் செலுத்துவார். ஆக குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருந்தால் எப்படி ஒரு நன்மை என்பதை ஒரு சுருக்கமாக நாம் அலசி ஒவ்வொரு ராசிக்கு உண்டாகின பலன்களுக்கு நம்ம போகலாம். இப்போ ஜென்மத்தில் குரு இருந்தால் ஜென்ரலாக வந்து விசேஷமான நன்மைகள், ஒரு நல்ல பேரு மரியாதை, எந்த இடத்துல விஐபிகள் நட்பு, ஒரு நல்ல சிறந்த ஒரு முன்னேற்றம் அவருக்கு எளிதாக கிடைக்கும். குரு பகவான் லக்ன ராசியில் இருக்கும்போது, உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கும்போது. தனஸ்தானத்தில் இருக்கும்போது எதிர்பாராத அபரிமிதமான தன செல்வங்களை கொண்டு வரும் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை பெறுவார்கள். அதாவது சுபர்களுடைய சேர்க்கை, சுபர்களோட பார்வை பெற்றிருந்தால் அந்த குடும்பமே ஒரு ஆனந்தமயமான குடும்பமாக இருக்கும். அதாவது தைரியஸ்தானத்தில் குரு இருந்தாலும் மூணாம் வீட்டில் நமக்கு வந்து துணிஞ்சு செயல்படக்கூடியது, எல்லா காரியங்களில் வெற்றி எளிதாக தேடி வரும். அதே நேரத்தில் இளைய சகோதரர்களுக்கு தோஷம் உண்டாக்கும். நான்காம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் செல்வ சம்பத்துகளை எளிதாக பெற முடியும். நல்ல உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த கல்வி, உயர்ந்த பண்புகள் பெறக்கூடிய நிலை என்பது, நல்ல அந்த குடும்பத்தில் ஒரு ஆனந்தம், சந்தோஷம், தாயார் வழியே ஒரு அற்புதமான ஒரு ஆதரவு, இதெல்லாம் கிடைக்கும் நமக்கு. ஐந்தாம் வீட்டில் பூர்வ புண்ணியத்தில் குரு இருந்தால் ஜென்ம ஜாதகத்தில் நமக்கு வந்து எடுத்த காரியங்களில் வெற்றி என்பது எளிதாக கொடுக்கும். பிள்ளைகள் வரைய மிகப்பெரிய ஒரு பேரும் புகழ் உண்டாகும். நம்மளுடைய அறிவாற்றலுக்கு எங்கு சென்றாலும் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். ஆறாம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் சத்ருகளை எளிதாக வாடிவிடுவார். அதனால தான் சத்ரு ரோக ருணஸ்தானத்தில் குரு இருந்தால் எல்லா வகையான துன்பங்கள்லேருந்து நீங்கள் எளிதாக வெளியே வந்துடலாம். ஏழாம் வீட்டில் குரு இருந்தால் மிகப்பெரிய ஒரு திருமண வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். மனைவி ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு கொண்டவளாக இருப்பாள். அந்த மனைவி வந்ததுக்கப்புறம் அவருடைய மன வாழ்க்கையில் மிக சிறப்பான ஒரு முன்னேற்றங்கள் காத்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அஷ்டமத்தில் குரு இருந்தால் நமக்கு வந்து எதிர்பாராத தனவரவு, திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கும். எதிர்பாராத பண வரவு அதிகமாக இருக்கும். பாக்கியத்தில் குரு இருந்தால் ஓடி வந்தவனுக்கு ஒன்பதுல குரு என்ற மாதிரி வெளிநாடுகள் அல்லது வெளி மாநிலங்கள் சென்று மிகப்பெரிய நன்மைகள் அடைந்து நாளுக்கு நாள் புகழடைந்து பெரிய உச்சநிலை அடைவான். தசமத்தில் ஜென்மஸ்தானத்தில் குரு இருந்தால் நாளுக்கு நாள் தொழில பயங்கரமான வெற்றி, பேரும் புகழும் பதவி பட்டங்களை எளிதாக பெறுவார்கள். லாபஸ்தானத்தில் குரு இருந்தால் நீங்கள் எங்கே சென்றாலும் எதிர்பாராத லாபங்களை எளிதாக பெறக்கூடிய நிலை. காரணம், முழுச்சுபராக போற்றப்படக்கூடிய குரு பகவான் 11இல் இருக்கிறது. எல்லா வகையான அதிர்ஷ்டங்கள் அள்ளித்தரும். விரயத்தில் குரு இருந்தால் நல்ல ஒரு உறக்கம் ஏற்படும். எதிர்பாராத ஒரு செலவுகள் அதிகமாக வந்தாலும் எல்லோரிடத்திலும் அன்பாக பழகி பேசி நல்ல பேரும் புகழும் எளிதாக பெறுவான். இது ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் குரு பகவான் வந்து 12 ராசிகள் அமரும்போது ஏற்படக்கூடிய நிலைகள். இனி குரு வந்து 12 ராசிகளுக்கு எத்தகைய நன்மைகள் அள்ளித்தரப்போகிறார் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு வீடியோவில் போய் பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அடுத்த வீடியோவுக்கு நம்ம போகலாம். மீனராசி அன்பர்களுக்கு அற்புதமான யோகம் எதிர் வருகின்ற குரு பயிற்சியில் இருக்கிறது என்றால் மிகையாகாது. காரணம் என்றால் ராசிநாதனாகிய குரு பகவான் வந்து 1 10 கூடையவனாக ஆதிபத்திய சிறப்புகள் கொண்டவனாக வருகின்றான். ஆக ராசிலே அமரும்போது மீனராசி அன்பர்களுக்கு ஹம்ச யோகம் என்ற ராஜயோகம் ஏற்படுகிறது. அதன் விளைவாக மிகப்பெரிய உயர்ந்த நிலைகள், அரசியல் பதவி பட்டங்களை பெறக்கூடிய நிலைகள் என்பது. 10ஆம் வீட்டில் வரும்போது உத்தியோகஸ்தானத்தில் ஒரு நல்ல உயர்ந்த நிலைகள், ஒரு மிகப்பெரிய பதவி யோகங்களை பெறக்கூடிய நிலைகள் என்பது. அது மட்டும் இல்லாமல் ராஜயோகமாக கருதப்படுவதனால என்றென்றும் விசேஷமான தன செல்வ சம்பத்துகளோடு சுகமாக வாழக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. ஆனால் ஜாதகத்தில் ஏதாவது வந்து ஹம்சயோகத்துக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய, அதாவது அம்சத்தில் ஏதாவது குரு நீச்சமாக இருந்தாலோ, கிரக யுத்தத்திலேயோ, அல்லது தீவிரமான ஒரு காலசர்ப்ப யோகம் இருந்தாலோ, அல்லது சகட யோகம் இருந்தாலும், இது போன்ற நிலைகள் இருக்கும்போது கெட்ட கிரகங்களுடைய பார்வை குரு மேலே விழும்போது அம்சயோகம் என்பது சக்தி இழந்து விடுகிறது. அதன் விளைவாக அவரை பெற வேண்டிய யோகங்களை பெறுவதில்லை. நிறைய பேர் இப்போ ஜாதகத்தில் அவங்க ஜென்ம ஜாதகத்தில் அம்சயோகம் இருக்கும், இருந்தாலும் அம்சயோகத்தினுடைய பலன் வந்து முழுமையாக அவங்களால பெற முடியாத நிலை இருக்கும். அம்சயோகம் இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு யோகம் பெற வேண்டும் அல்லவா, ஒரு அங்கே கிரகங்களுடைய வலிமை வந்து குறைந்து காணப்படும். ஆக 1 10 கூடி கேந்திராதிபத்தியம் பெற்ற குரு பகவான் இப்போ நமக்கு எதிர் வருகின்ற குரு பயிற்சியில் வந்து நமக்கு வந்து 4ஆம் பாவத்துக்கு வருகிறார். 4ஆம் பாவம் கேந்திரஸ்தானம். 1 10 கூடிய கேந்திராதிபதியாகிய குரு பகவான் மறுபடியும் 4ஆம் பாவம் கேந்திரத்தில் வரும்போது கேந்திராதிபத்திய தோஷம் வலிமையாகிறது. அதன் விளைவாக 4 கூடிய பாவகங்கள் பாதிக்கப்படுகிறது. அதாவது அம்மா உடல் ரீதியான பாதிப்புகள் ஆகட்டும், சுகஸ்தானம் அடிக்கடிக்கு உங்களுடைய சுகங்களை பாழாக்குறது என்பது, வண்டி வாகனங்களை மூலமாக விரை செலவுகள் என்பது, இது போன்ற நிலைகள் என்பது காணப்படுகிறது. ஆனால் கோச்சார ரீதியாக 4ல் வரும்போது குரு பகவான் நமக்கு ஸ்தான பலம் பெற முடியவில்லை. குரு பகவான் 2, 5, 7, 9, 11வது இடங்கள் இருக்கும்போது விசேஷமான நன்மை செய்வான்ன்றது கருத்து.
அது மட்டும் இல்லாமல் 4ஆம் இடம் போகிறப்ப ஸ்தான பலம் அவ்வளோ விசேஷமாக இல்லை, இல்லை பார்வை பலம் அற்புதமாக இருக்கிறது. அப்படி நம்ம பார்க்கும்போது ராசிக்கு வந்து அஷ்டமஸ்தானத்தில் நமக்கு வந்து குரு பகவான் பார்வை விழுகிறது, 10ஆம் வீட்டில் குரு பகவான் பார்வை விழுகிறது, 12ஆம் வீட்டில் குரு பார்வை விழுகிறது. ஆக அஷ்டமத்தில் விழும்போது எதிர்பாராத தனப்பிராப்தி, எதிர்பாராத உயிர் சம்பந்தமான சொத்துக்களை தேடி வரக்கூடியது, அதன் மூலமாக ஒரு அதிர்ஷ்டம், ஒரு எதிர்பாராத, ஏன்னா அந்த மறைவு ஸ்தானம், எதிர்பாராத அன்சீன் போர்சஸ் மூலமாக நமக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்பது ஏற்படும். தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால் தொழிலில் உன்னதமான நிலை பெறப்படும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தை உயர்வினை பெறுவார்கள். நிறைய பேர் இடங்கள் அல்லது உத்தியோகத்தில் உயர்வுக்காக ப்ரமோஷன்ஸுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை தேடி வரும். மிகப்பெரிய பதவி யோகங்களை பெறக்கூடிய நிலை என்பது ஏற்படும். விரயத்தினை பார்க்கும்போது வெளிநாடுக்கு செல்லக்கூடியது, வெளிநாட்டுக்கு தொழில் பண்ணுறவங்க மிகப்பெரிய ஒரு நல்ல நிலை என்பது ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தொட்டது போகிற சிறப்பாக விளங்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்பதை தேடி வருகிறது. ஆக அந்த வகையில் நமக்கு மிகப்பெரிய நன்மை என்பது காத்திருக்கிறது. ஆக 8, 10, 12ஆம் பாவங்களுக்கு குரு பார்க்கும்போது பாவங்கள் புனிதமடைகின்றன. அதனால தான் 5ல் இருக்கின்ற 4ல் இருக்கின்ற குரு பகவான் மிகுந்த நன்மைகளை செய்கிறார். ராசியில சனி பகவான் வந்து நமக்கு ஜன்ம சனியாக வருகிறார். மீனராசி நம்மளை ஜன்ம சனியாக வருகிறார் குரு பகவான் வீட்டில். இருந்தாலும் நமக்கு இந்த சனி பயிற்சி என்பது மிகுந்த நன்மைகள் 12 ராசிகளுக்கு அள்ளித்தரும் என்றது நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அப்படின்னு சொல்லி எல்லா ராசிகளுக்கும் நன்மை பெற முடியாது. ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இதில் இருக்கும்போது அதுக்குண்டாகின யோக காரகத்துவங்களை பொறுத்து நமக்கு பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் வீடுகளாகிய மகரத்தில் கும்பத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய பாதிப்புகள் கொடுத்திருக்கிறது. ஆனால் ஒரு சுபருடைய வீட்டுக்கு, அது பாவக்கிரகங்கள் வீடு, அந்த ரெண்டு பாவக்கிரகங்களுடைய வீடு அல்லவா? சனி பகவான் பாவக்கிரகம், இயற்கையான பாவக்கிரகம், இயற்கைய ஒரு கோர கிரகம். அது மட்டும் இல்லாமல் கலியுக தேவனாக அவர் போற்றப்படுவதனால, அந்த அந்த நீதி தேவனாக விளங்குவதனால அந்த நீதி தர வேண்டியது என்பது அவரோட கட்டாயமான நிலை. ஆக அது மகரத்தில் கும்பத்தில் இருக்கும்போது கொடுத்திருக்கிறது. ஆனால் நமக்கு வந்து ஒரு சுபருடைய வீட்டுக்கு சனி பகவான் வரும்போது அத்தகையான தீய இயல்புகள் வந்து திரண்டு எழுந்திருக்காது. ஆக மிகுந்த நன்மைகள், ஒரு மாடரேட்டான நன்மைகளை தான் நம்ம கொடுக்கும் எல்லா 12 ராசிக்கு. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குரு வீட்டுக்கு வந்திருக்கிறாரு, அதுக்கப்புறம் அவர் நீச்சு வீட்டுக்கு வரப்போகிறார். ஆக 2027 வரை ஜென்மசனில பலன்கள் வந்து கடுமையாக இருக்காதுன்றது தான் கருத்து. அது போலவே நமக்கு ராசிலேயே ராகு வராரு, அதாவது விரைபாவத்திலேயே ராகு வராரு. 12 கிரக சர்ப்ப கிரகங்கள் 12ஆம் பாவத்துக்கு வர்றதுனால கொஞ்சம் தொந்தரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
இருந்தாலும் குரு பகவான் மூலமாக நமக்கு, ஏன்னா முழு சுபர் அவர், எல்லா வகையிலும் நமக்கு நன்மைகள் நிச்சயமாக அள்ளி கொடுப்பார். ஆக அந்த வகையில் நம்ம எதிர்பார்க்கும் போது மிகுந்த ஒரு அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக அள்ளி தருவார். ஆக மீனராசி நம்மளுக்கு எதிர்பாராத தனயோகங்கள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். தொழில் உயர்வு என்பது நிச்சயமாக கிடைக்கும். நீண்ட நாட்டுகளை ப்ரொமோஷன்ஸ் இல்லை, வேலையில் ஒரு மாற்றம் இல்லை, வேலையில் ஒரு எதிர்பாராத ஒரு அந்த ஏற்றம் இல்லைன்னு வேதனைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் சுபிக்ஷமாக செயல்படும். அது போலவே எதிர்பாராத பூர்வீக சம்பந்தமான உயில் சம்பந்தமான சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் தேடி வரும். ஆக இந்த குரு பெயர்ச்சி என்பது மகத்தான நன்மைகள் அள்ளித்தருவதாக மீனராசி நம்மளுக்கு அமையப் போகிறது. சர்வே ஜனா சுகினோ பவந்து.